அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவனின் திருநாமத்தால் தொடங்குகின்றேன். இமாம் ஷாஃபி கல்வி கூடத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கோடு பகலிரவு பாராமல் பனிக்குளிரிலும் இங்கே கூடியிருக்கக்கூடிய போராட்ட குழுவை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகளை, ஜமாத்தார்களை, குடியுரிமை கருப்பு சட்டங்களுக்கு எதிரான போராட்டத்தில களம் கண்ட உணர்வோடு அனுபவத்தோடு இந்த களத்திலும் பெருந்திரளாக அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, சமூக ஆர்வலர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தமிழகத்தில சிறுபான்மை மக்கள், குறிப்பாக முஸ்லிம் மக்கள் நிறைந்து வாழக்கூடிய முதல் பத்து ஊர்கள் என்று பட்டியலிட்டால் அந்த பத்து ஊரில் முதல் ஐந்து இடத்திலே வரக்கூடிய ஒரு ஊராக இந்த அதிராம்பட்டினம் இருக்கின்றது. அதிராம்பட்டினம் என்று சொன்னாலே காதர் மொய்தீன் அப்பா அவருடைய பெயராலே அமைந்திருக்கக்கூடிய இந்த கல்லூரியை எல்லோருமே நினைவு கூறுவார்கள். அதிராம்பட்டினத்திலே இந்த ஊரைச் சேர்ந்த நம்முடைய முன்னோர்கள் பெருந்தன்மையோடு பாரிய அளவிலான தூர நோக்கோடு இந்த கல்லூரியை இங்கு உருவான உருவாக்கிய காரணத்தினால்தான் இந்த கல்லூரியில் படித்த பலர் அரசாங்கத்துடைய மாநில அளவிலும் தேசிய அளவிலும் உயர் பதவிகளிலே வகிக்கிறார்கள். பல நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் பல சட்டமன்ற உறுப்பினர்களையும் பயிற்றுவித்த கல்லூரி அதிராம்பட்டினம் காதர் மொய்தீன் கல்லூரி. மத்திய அமைச்சர்களும் மாநில அமைச்சர்களும் இந்த கல்வி கூடத்திலிருந்து உருவாகி இருக்கிறார்கள். முழு தேசத்துக்கும் சேவையாற்றக்கூடிய அரசியல் தலைவர்களையும் அதிகாரிகளையும் சமூக ஆர்வலர்களையும் சாதி மத பேதமின்றி உருவாக்கிய கல்லூரியை பெற்றிருக்கக்கூடிய இந்த அதிராம்பட்டினத்தில் ஒரு கல்வி கூடத்தை நடத்துவதற்கு ஒரு அரசு சார்ந்த நிர்வாக பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவரே இடையூறாக இருக்கிறார் என்பது நமக்கெல்லாம் வலியாகவும் வேதனையாகவும் இருக்கிறது.
நாட்டில் ஆக்கிரமிக்கப்பட்ட இடங்கள் ஏராளம். அவற்றையெல்லாம் மீட்டெடுப்பதற்கு பிரதமரோ முதலமைச்சரோ ஆளுநர்களோ அரசு அதிகாரிகளோ போதிய அக்கறை காட்டுகிறார்களா என்ற கேள்வி பொதுமக்களிடம் இருக்கிறது. ஆனால் ஒரு மாவட்ட ஆட்சியரை ஐம்பது ஆண்டு காலம் நடைபெற்ற ஒரு பள்ளிக்கூடம் இருந்த இடத்தில் இன்னொரு கல்விக்கூடம் ஒன்று தொடர்வதை ஊக்குவிக்கும் விதத்திலே நகராட்சியே அந்த இடத்தை அவர்களுக்கு விட்டுவிடலாம் என்று சொன்ன பிறகும் குணசேகரன் என்ற ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு நகர்மன்றத்துடைய துணைத் தலைவராக எல்லாருடைய அபிமானத்தையும் வாக்குகளையும் பெற்று வந்த ஒருவர் அதற்கு சவால் விடும் வகையிலே செயல்படுவது எந்த விதத்திலே நியாயம் என்ற கேள்வியை கேட்டுதான் இங்கே ஆயிரக்கணக்கிலே இந்த மக்கள் இங்கே திரண்டிருக்கிறார்கள். மத்திய மாநில உளவுத்துறையைச் சேர்ந்த அதிகாரிகள், நண்பர்கள், நிச்சயமாக நான் வந்தவுடன் நீங்கள் எல்லாம் லைவிலே உங்களுடைய மேலதிகாரிகளுக்கு என்னுடைய உரையை நீங்கள் காட்டிக் கொண்டிருப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதனால் சொல்கின்றோம், கட்சி சார்பற்று, இயக்கம் சார்பற்று, பிராந்திய பேதங்களை எல்லாம் கடந்து இந்த மக்கள் இங்கே கூடியிருக்கிறார்கள். ஒரே நோக்கம், இந்த கல்விக்கூடம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதுவும் மகளிர் கல்வியை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு கல்வியகத்துக்கு இடையூறா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. பெண்கள் இவ்வளவு திரளாக இஷா தொழுகைக்கு பிறகு எட்டு மணிக்கு பிறகும் ஒருவரும் கலையாமல் கூடியிருக்கிறார்கள் என்று சொன்னால் கல்வியின் மீது கொன்ற அக்கறை, நாம் படித்த இடம், நம்முடைய பிள்ளைகள் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய இடம், நம்முடைய பேத்திகள் படிக்கக்கூடிய ஒரு இடமாக எதிர்காலத்திலும் தொடர வேண்டும் என்ற உணர்வோடு தான் இங்கே எல்லாரும் கூடியிருக்கிறார்கள். ஆனால் அருமைக்குரிய சகோதரர் குணசேகரன் அவர்களுக்கு நான் அன்பான ஒரு வேண்டுகோளை வைக்கின்றேன். நீங்களும் நானும் இங்கிருப்பவர்களும் வேறல்ல. ஒரு முன்னூறு அல்லது நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்குலத்து பிரிவை சேர்ந்தவர்களாகவோ, ஒரு தலித் பிரிவை சார்ந்தவர்களாகவோ, ஒரு பிராமணர் பிரிவை சார்ந்தவர்களாகவோ, ஒரு முத்தரையர் பிரிவை சார்ந்தவர்களாகத்தான் இங்கு இருப்பவர்கள் இருந்திருப்பார்கள். ஆதத்துடைய வாரிசு என்ற அடிப்படையில் பார்த்தாலும் சரி, இந்த மண்ணுடைய நிலவியல் சூழலை பார்த்தாலும் சரி, நீங்களும் நாங்களும் ஏதோ ஒரு ஒட்டுறவோடுதான் பிறந்திருப்போம், வளர்ந்திருப்போம், வாரிசுகளை பெற்றெடுத்திருந்திருப்போம். அந்த உறவுகள் நீடிக்க வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம். உங்கள் மீது யாருக்கும் இங்கே தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி இல்லை. மாவட்ட ஆட்சியராக இருக்கக்கூடிய ஒருவரே இந்த இடத்தை அந்த கல்விக்கூடத்துக்கு கொடுத்து விடுங்கள் என்று சொன்ன பிறகும் வீம்பு கொடுத்து நீங்கள் எதிர்ப்பதற்கான நோக்கம் என்ன? உங்களுக்கு எதிராக இந்த அதிராம்பட்டினத்தில் இருக்கக்கூடியவர்கள் யாராவது செயல்படுகிறார்களா? உங்களுடைய பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் பதவிக்கு யாராவது இடையூறு செய்கிறார்களா? விமர்சிக்கிறார்களா? தனிப்பட்ட மோதல் போக்குகள் இருக்கா? இல்லை.
நீங்கள் இந்த பகுதியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, பேரூராட்சி மன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, இங்கு கூடியிருக்க மக்களுடைய தொண்ணூறு சதவீதத்துக்கு அதிகமான வாக்குகளை பெற்று வந்தவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அதிராம்பட்டினம் என்பது இந்த தஞ்சை மாவட்டத்தில், அது விரைவிலே பட்டுக்கோட்டை மாவட்டம் என்று அறிவிக்கப் போவதாக நான் நாங்களே வலியுறுத்திய ஒன்று. அதெல்லாம் இப்போது ஒன்றுபட்ட இந்த தஞ்சை மாவட்டத்தில் மிக அதிகமான வருவாயை தரக்கூடிய, நகராட்சிக்கு அரசுக்கு வருவாயை தரக்கூடிய ஒரு ஊரை சேர்ந்த மக்கள் இந்த கோரிக்கையை வைக்கிறார்கள். இந்த கல்விக்கூடத்தை தடுக்க வேண்டும் என்ற நோக்கோடு, வணிக வளாகத்தை கட்ட வேண்டும் என்ற நோக்கோடு நீங்கள் இருக்கின்ற இந்த போக்கை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு. உச்ச நீதிமன்றம் அவ்வப்போது நியாயமான தீர்ப்புகளை தருது அவ்வப்போது. ஏன்னா இந்த நாட்டில் நீதி வேறு தீர்ப்பு வேறு என்ற நிலை உருவாகி இருக்கிறது. அதனால் சொல்கிறேன், அவ்வப்போது உச்ச நீதிமன்றம் நல்ல தீர்ப்புகளை தருகிறது, சட்டத்தின் அடிப்படையிலான தீர்ப்புகளை தருகிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கின்ற பொழுது நீங்கள் சட்டத்துக்கு புறம்பாக இந்த பகுதிக்குள் வந்து இதை நீங்கள் வந்து முத்திரையிட்டு செல்வது, இடையூறு செய்வது என்ன நியாயம் என்ற ஒரு கேள்வி அந்த மக்கள் எழுப்புவதை எப்படி தவறு என்று சொல்ல முடியும்? ஒரு கல்வி கூட இருக்கக்கூடிய இடத்துல வணிக வளாகத்தை கொண்டு வந்து நிறுத்துறீங்க. அந்த வணிக வளாகத்தை நீங்க டாஸ்மாக்கு இடம் கொடுப்பீங்க, அப்படிதானே? அப்ப இங்க ஒரு வணிக வளாகத்தை உருவாக்கி ஒரு சாராய கடையை திறந்து வைக்கிறீங்கன்னு சொன்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய, அது நம்முடைய இந்து சகோதரராக இருக்கட்டும், கிறிஸ்தவ சகோதரராக இருக்கட்டும், தலித் சகோதரராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அப்ப இந்த இடத்தை சாராய புழக்கத்துக்கு ஒரு நீங்க கொண்டு வந்து நிறுத்துனீங்கன்னா இந்த ஏரியாவுடைய அமைதி என்ன ஆகுது? இந்த இங்க வாழக்கூடிய மக்களுடைய பண்பாடு ஒழுக்க விழுமியங்கள் என்ன ஆகுது? இந்த அச்ச உணர்வு இந்த மக்களுக்கு இருக்கின்ற காரணத்தினால் தான் இந்த கேள்வி எழுப்புகிறார்கள். ஏன் அதாவது ஒரு வணிக வளாகத்தில் கிடைக்கக்கூடிய வருவாய் முக்கியமா, ஒரு கல்வி கூடத்தின் மூலமாக மக்கள் அறிவை பெற்று எதிர்காலத்திலே இந்த நாட்டுக்கும் மண்ணுக்கும் சிறப்பு சேர்க்கக்கூடியவர்களாக உருவாவது முக்கியமா? கல்விதான் முக்கியம். இங்க வந்து வேற ஏதாவது இங்க வந்து கேரம் போர்டு விளையாண்டு இருக்காங்களா? யாராவது உட்கார்ந்து ஷட்டில் காக் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்களா? வாலிபால் விளையாண்டு இருக்காங்களா? கிரிக்கெட் விளையாடுறாங்களா? கபடி விளையாடுறாங்களா? அல்லது சட்டவிரோத நடவடிக்கை யாராவது செய்யறாங்களா? சொல்லுங்க, பேசுவோம். ஆனால் முறையான ஒரு கல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலில் அதற்கு நீங்கள் இடையூறு செய்வது என்னவென்று நான் கேட்க விரும்புகின்றேன். அந்த நோக்கோடு இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய மக்களுடைய போராட்டத்தை எங்களுடைய மனிதநேய ஜனநாயக கட்சி முழுமையாக ஆதரிக்கிறது. நான் இன்னொன்றையும் சொல்ல விரும்புகின்றேன். இது போன்ற விஷயத்திலெல்லாம் கவனம் செலுத்தக்கூடிய அண்ணன் குணசேகரன் போன்றவர்களாக இருக்கட்டும், அல்லது இதற்கு துணையாக யாராவது அதிகாரி இருந்தால் அவர்களாக இருக்கட்டும், வக்பு வாரிய இடத்தை மும்பையில ஆக்கிரமிச்சு அதானி வந்து பல மாடி உயரத்துல கட்டடம் கட்டி வச்சிருக்கிறாரு. அது உங்களை யாராவது இந்த நாட்டை தடுக்க முடியுதா?
கோடம்பாக்கம், கோடம் தான் குதிரை, கோடா. ஆற்காடு நவாபுடைய குதிரைப்படை வீரர்கள் தங்கியிருந்த பகுதி, வக்பு செய்யப்பட்ட பகுதி. வக்பு வாரியத்துக்கு அந்த இடத்துல ஒரு ஒரு இன்ச்சு இடம் கிடைக்குமா? Chennai cricket stadium, Chepauk cricket stadium யாருடைய சொத்து? எந்த இடத்துல கட்டப்பட்டிருக்கிறது? சைதாப்பேட்டை பெரும்பகுதி யாருடைய இடம்? அண்ணா சாலை யாருடைய இடம்? விவாதம் என்று வந்தால் இவெல்லாம் வளர்ந்து கொண்டு போகும். அவ்வளவு ஏன், தஞ்சாவூருக்கும் மரியாதைக்குரிய இந்திய தேசிய லீக்குடைய முன்னாள் பொதுச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சம்சுரை முல்லத் அப்துல் லத்தீப் சாஹிப் அவர்களோடு ஒரு முறை நான் சட்டமன்ற விடுதியிலே நான் கல்லூரியிலே படித்துக் கொண்டிருந்த போது பேசிக் கொண்டிருந்தேன். அந்த நேரத்திலே அந்த இந்திய தேசிய லீக்கிலே அதிராம்பட்டினத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான ஒரு பேச்சாளர் இருந்தார். பேர் நசுருதீன் அண்ணன், நல்ல சிறந்த பேச்சாளர். நம்ம தான் மறந்துடுவோமே, அதாவது மற்றவர்களை கொண்டாடுவோம், நம்மளை மறக்கிறது நம்முடைய கடமை இல்லையா? அதனால நசுரி அண்ணன் அவர்கள் அந்த இடத்துல இருக்கான்னு நினைக்கிறேன். அப்ப லத்தீப் சார்ட்ட பேசிக்கிட்டு போது அப்ப வக்ஃப் வாரியத்துல பத்தி ஒரு பிரஸ் மீட் நடக்குது. அப்போ சொல்றாரு, பல இடங்களை சுட்டி காட்டிட்டு இந்த பகுதிக்கு வர்றாரு. தஞ்சாவூருக்கும் திருச்சிக்கும் இடையில சாலையின் இருபுறங்களிலும் இருக்கக்கூடிய இடங்கள் பெரும்பகுதி வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமானவை. அதிர்ச்சி அடைஞ்சோம். எப்படின்னு சொன்னோம்னா, ஆற்காடு நவாபுடைய அரசவை இரண்டாக பிளவுபடுகிறது. ஆங்கிலேய ஆதரவு ஆற்காடு நவாப் ஒன்று, பிரெஞ்சு ஆதரவு ஆற்காடு நவாப் என்று புரிகிறது. பிரெஞ்சு ஆதரவு ஆற்காடு நவாபினர் இங்கு ஆட்சி செய்கிறார்கள், திருச்சி தஞ்சாவூரை மையப்படுத்தி. அந்த நேரத்தில் ஏராளமான இடங்களை வக்புக்கு எழுதி வைக்கிறார்கள். இன்று நாம் தஞ்சைக்கும் திருச்சிக்கும் இடையில நாம் அன்றாடம் பயணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். சாலையின் இரு புறங்களிலும் எத்தனை எத்தனை கல்வி நிலையங்கள் அந்த வக்பு சொத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கின்றன. அதெல்லாம் வக்பு வாரியத்தின் சொந்தமானு சொல்லி சொந்தம்னு சொல்லி யாரு கேட்டா நீ தரத்துக்கு தயாராக இருக்கிறாங்களா? திருச்சி தஞ்சை எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த போது திருச்சிக்கும் தஞ்சாவூருக்கும் இடையில் தான் தமிழ்நாட்டுடைய தலைநகரை உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். வளமிக்க ஒரு பகுதி, பரந்துபட்ட ஒரு பகுதி. அந்த பகுதியில வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது என்று அவர் சொன்ன போது, லத்தீப் சார் சொன்ன போது நான் ஆச்சரியப்பட்டேன். நீ அந்த இடத்துல எல்லாம் எத்தனை கல்வி நிலையங்கள் கட்டப்பட்டிருக்கு பாத்தீங்களா? யாரு கேட்டா தருவாங்களா? இப்ப நான் இதெல்லாம் ஏன் சுட்டி காட்டுகிறேன்னு சொன்னோம்னா, நாட்டில் பெரும்பகுதியான இடங்களை வக்பு வாரியம் இழந்திருக்கிறது, இந்த சமூகம் பறிகொடுத்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில இந்த நாட்டுக்கு பல அரசியல் தலைவர்களை, மத்திய அமைச்சர்களை, மாநில அமைச்சர்களை, சட்டமன்ற உறுப்பினர்களை, நாடாளுமன்ற உறுப்பினர்களை, உயர் அதிகாரிகளை தந்த காதர் மொய்தீன் கல்லூரி இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சிறப்புக்குரிய அதிராம்பட்டினத்தில கல்விக்காக ஒரு இடத்தை அந்த மக்கள் தாருங்கள் என்று கேட்கின்ற போது அதை தடுப்பதும் எதிர்ப்பதும், உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு இருக்கின்ற பொழுது அத்துமீறி நுழைந்து அதை சேதப்படுத்துவதும் மாபெரும் குற்றம் என்பதை இந்த நேரத்திலே ஆணித்தரமாக மீண்டும் அழுத்தமாக பதிவு செய்ய நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
நேரம் ஆகிட்டு இருக்கு. இறுதியாக ஒன்றை சொல்ல விரும்புகின்றேன். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்களே, உங்கள் கட்சியை சேர்ந்தவர் தான் குணசேகரன் அவர்கள். அவர்தான் பேரூராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவராக இருக்கிறார், நகராட்சியுடைய துணைத் தலைவராக இருக்கிறார். எத்தனையோ பரபரப்பான அரசியல் நடவடிக்கைகளில், அரசு நடவடிக்கைகளில் நீங்கள் இருந்து கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய உழைப்பை நாங்கள் குறை சொல்லவில்லை. உளவுத்துறை அதிகாரிகள் சரியாக கொண்டு போய் சேர்க்கணும். அரையும் குறையுமா சேர்த்து நடக்கக்கூடிய நல்ல காரியத்தை கெடுத்து விடக்கூடிய பாதகத்தை நீங்கள் செய்ய மாட்டேங்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த விவகாரத்தில் தமிழ்நாட்டில் சிறுபான்மை முஸ்லிம் மக்கள் நிறைந்து வாழக்கூடிய முதல் பத்து ஊர்களில் ஒரு ஊராக அதிராம்பட்டினம் இருக்கின்ற காரணத்தினாலும் இந்த இமாம் ஷாஃபி கல்விக்கூடத்துக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருப்பதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மஹல்லாக்களிலும் ரெண்டு நாட்களாக வாதிக்க தொடங்கிவிட்டார்கள். சமூக வலைதளங்கள் வந்து இன்று மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்கிறது. Print media, visual media, digital மீடியாவை தா இன்று வந்து புறக்கணிக்க முடியாத ஒரு சூழல் இன்று உருவாகி இருக்கக்கூடிய நிலையில ஒட்டுமொத்த மஹல்லாக்களும் இந்த விஷயத்தில ஒரு எதிர்பார்ப்பை வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த பிரச்சனை மேலும் பெரிதாகிவிடக் கூடாது என்று நாங்கள் கருதுகின்றோம். ஏன்னா ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் பாங்க, அப்படி ஆயிடக்கூடாது. இதுல வந்து அரசியல் பேதங்கள், நீ அந்த கட்சி, நீ இந்த கட்சி, நீ அந்த கூட்டணி, இந்த கூட்டணி, நீ அந்த மதம், நீ இந்த மதம், நீ அந்த ஜாதி, இந்த ஜாதி, நீ அந்த தெரு, இந்த தெரு என்ற பேதங்கள்லாம் வந்துடக்கூடாது. அதனால எவ்வளவு விரைவாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த விஷயத்திலே கவனம் செலுத்த முடியுமோ கவனம் செலுத்தி நேரடியாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த விஷயத்திலே தலையிட்டு குணசேகரன் அவருடைய சட்டவிரோத செயலை தடுத்து நிறுத்தி, ஏற்கனவே இந்த மாவட்டத்திலே ஆட்சியராக இருந்தவர் சொன்ன ஆலோசனை அடிப்படையில இந்த இடத்தை இந்த கல்விக்கூடத்திற்கே விற்பனைக்கு, இலவசமாக அல்ல, விற்பனைக்கு தருவதற்கான முயற்சிகளையும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சிறமேற்கொண்டு எடுக்க வேண்டும் என்று இந்த மாபெரும் போராட்ட குழுவின் களத்தின் சார்பிலே வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு இந்த போராட்டத்துக்கு நாங்கள் துணை நிற்போம். இந்த போராட்ட விஷயத்தில் மிகுந்த நுட்பமாக கவனமாக நீங்கள் பின்பற்ற வேண்டிய விதிகளை பின்பற்ற வேண்டும். யாரும் உணர்ச்சிகரமாக பேசி யாருடைய கோபத்தையும் சீண்டிவிட்டு விடக்கூடாது. ஏன்னா சில பேருக்கு மைக் கிடைச்ச உடனே பத்ரு யுதம் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. அது வந்து ஆட்சியாளர்கள் கோபப்பட்டு காரியத்துக்கு எடுத்து விட்டுடும். என்றுமே சரிதான், நிதானத்தை இழந்து விடக்கூடாது. உணர்ச்சி வசப்பட்டு யாராவது பேசி இது ஆட்சியாளர்கள் தரப்பிற்கு கோபத்தை ஏற்படுத்தி இந்த இடம் கொடுக்க வேண்டும் என்ற மனநிலையிலே ஒருவர் இருந்தாலும் இதனால் இந்த காரியம் கெட்டு போய்விடக் கூடாது. எனவே இந்த போராட்ட குழுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், எந்த தலைவர்கள் வந்தாலும் முன்கூட்டியே அந்த தலைவர்கள்ட்ட அந்த விஷயத்தை எடுத்து விளக்கி ஆவேசமாக பேசி எதையும் நீங்கள் வந்து சாதிக்க முடியாது. நிதானமாக இந்த கருத்துக்களை பேசி அரசை வலியுறுத்துங்கள் என்ற அறிவுரையை வழங்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். காரணம் என்னன்னு சொன்னோம்னா, இப்ப நான் தூரத்துல இருந்து வர்றேன், நான் ஏதாவது பேசி நான் பஸ் ஏறி போயிடக்கூடாது.
காரியம் கெட்டு போயிடக்கூடாது. இங்க உள்ள மக்களுடைய உணர்வுகள் வந்து பின்னுக்கு தள்ளப்பட்டுறக்கூடாது. அதனால அனைவரிடமும் இந்த விஷயத்தை எடுத்து கூடி நிதானமாக ஒன்றுபடுவோம். இங்க இது வந்து ஒரு கல்விக்கூடத்துக்கான பிரச்சனை என்ற அடிப்படையில அனைத்து தரப்பு மக்களையும் இந்த போராட்டத்தை ஆதரவாக திரட்டக்கூடிய வேலையும் இந்த மக்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஒரு கட்டுப்பாட்டோடு ஒழுங்கோடு தொடர்ச்சியான இந்த போராட்டத்தை நாம் முன்னெடுப்போம். நாம் இந்த விஷயத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் நேரடியாக தலையிட்டு அவர் கட்சியை சேர்ந்த குணசேகரன் அவர்களையும் கட்டுப்படுத்தி இமாம் ஷாஃபி கல்விக்கூடத்திற்கு நீதியை வழங்குவார் என்ற நம்பிக்கையோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.